ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம red beans குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்க போகிறோம். பாத்திரம் வச்சு நல்லா காஞ்ச உடனே நான் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். சின்ன வெங்காயம் தோல் உரித்து வச்சுருக்கேன், அது சேர்த்துக்கிறேன். 150 கிராம் எடுத்துக்கிறேன். அதில் கொஞ்சம் தாளிக்கிறதுக்காக எடுத்து வச்சுக்கோங்க. பூண்டு இஞ்சி சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கிக்கலாம். இது கூட மிளகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா இதை வதக்கிட்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு 3 தக்காளி, அதையும் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் நல்லா வதக்கிட்டு இது கூட தேங்காய் சேர்த்துக்கலாம். துருவின தேங்காவாக இருந்தாலும் பரவாயில்ல. இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிட்டு இதை நம்ம தனியாக அரைச்சி எடுத்துக்கலாம். விழுது மாதிரி மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். தனியாக ஒரு பாத்திரத்தை ரெடி பண்ணிக்கோங்க. அதில் எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு போட்டுக்கிட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நான் நல்லா தட்டி வச்சுருக்கேன். பாருங்கள், சின்ன வெங்காயம் நல்லா தட்டி வச்சுருக்கேன். நீங்கள் கட் பண்ணி போட்டாலும் பரவாயில்ல. அதை நான் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். இது கூடவே தக்காளி 2 சேர்த்துக்கிறேன். கத்திரிக்காய் ஒரு 3 எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். உருளைக்கிழங்கு ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், நம்ம அதையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் நல்லா எண்ணெயில் வதங்க விடுங்க, வேக விடுங்க. புளி கரைசல் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு லெமன் அளவு புளி எடுத்து நம்ம கரைச்சிக்கலாம். சால்ட் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நல்லா வதங்கிடுச்சு. இது கூட நம்ம புளி சேர்த்துக்கலாம்.
நல்லா கொதிக்க விடுங்க. புளி பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கணும். நம்ம இப்போ நல்லா கொதி வந்துடுச்சு. மசாலாவை அரைச்சி சேர்த்துக்கலாம். அதில் நம்ம முன்னாடி ரெடி பண்ணோம்ல அந்த மசாலாவை சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் red beans ஏற்கனவே வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நைட்டே ஊற வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை நான் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கோங்க. ரெடி ஆயிடுச்சு குழம்பு. இது ஒரு கொதி வந்தோடனே ரெடி ஆகிடும். இது கூடவே நம்ம மல்லித்தழை சேர்த்துக்கலாம். லைட்டாக மல்லி தூவி இறக்கிடலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.